Hi friends, welcome to Kothai Prabu channel. Plain குஸ்கா எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. தேவையான அளவு எண்ணெய், எண்ணெய் நல்லா காயணும். தேவையான அளவு நெய், செய்யறதுக்கு சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா 2, நம்ம சீவி வச்சுருக்க வெங்காயம் ஒரு 4 வெங்காயம், நல்லா பொன்னிறமாக வதங்கிச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் கொடுக்கும். கேசரி பவுடர்லாம் நீங்கள் எதுவும் யூஸ் பண்ண தேவையில்ல. ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்து அது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கணும். தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு. வந்து நல்லா இந்த அளவுக்கு வந்து நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு, ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்து நம்ம வந்து சுட வச்சுக்கிறோம். ரொம்பலாம் கொதிக்க வேணாம், கொஞ்சம் ஹீட்டானா போதும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தயிர் ஊற்றிக்கலாம். வந்து நல்லா இந்த அளவுக்கு வந்து நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சுட வச்சுருக்க தண்ணி எடுத்து இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம தண்ணி அளந்தோம் இல்லைங்களா, அதை சுட வச்சு எடுத்து வச்சுருக்கோம் லைட்டாக வெத வெதன்னு. இது வந்து கொஞ்சம் நல்லா நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ் தான் ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை தான் இப்போ கழுவி எடுத்துக்க போகிறோம். தண்ணி வந்து இந்த அளவுக்கு கொதிக்குது. அடுப்பை சின்னதாக வச்சுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அரிசி போட்டுற வேண்டியதான். உப்பு வந்து தண்ணிக்கு ஒரு கல் மேலே இருக்கணும், லைட்டாக கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அரிசி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கணும். அடுப்போட ஃப்ளேம் வந்து பெருசாகவே தான் வைக்கணும். வந்து நம்ம வந்து புதினா போட்டுக்கலாம். புதினா போட்டு அடுப்பு சின்னதாக வச்சிடலாம். அடுப்பு வந்து சின்னதாக வச்சு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு வெயிட் எடுத்து மேலே வச்சு ஒரு 10 நிமிஷம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம் 10 நிமிஷம் கழிச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அரிசி பாருங்க எப்படி நல்லா உதிரி உதிரியாக இருக்கு. இதில் வந்து நம்ம கேசரி பவுடரில் எதுவும் போடல, வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டில் செஞ்ச குஸ்கா ரெடி. வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணலாம். குஸ்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.